வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 8 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. தனி கிணறு, 2 போரு, சப்பு, 2 சர்வீஸு, 7.5 HP, ஒன்று 5 HP, ரெண்டு இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸு. சொல்லும் விலை 85 லட்சம்ங்க, நெகாசிபிள் ஆகும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா கோயில்பாளையத்துலேருந்து ஒரு 20 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. வடக்கு பாளையம் பிரிவு வந்தீங்கன்னா நேராக உள்ளே வந்துடலாமுங்க பூமிக்கு. கொஞ்சம் வெறுங்காடாக வருங்க. சீமப்பில்லு மாடு வந்து மாடுகள்லாம் வச்சுக்கிறாங்க. அது கொஞ்சம் சீமப்பில்லு போடுறதுக்கு வெறுங்காடு வச்சுக்கிறாங்க. சொல்லும் விலை 85. இது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் கொஞ்சம் வந்திருக்குங்க. இது ரேட் அதிகமாக சொன்னனால இப்போ ரேட் கொஞ்சம் கம்மியாக சொல்கிறாங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். 85 லட்சம், அதில் நெகாசிபிள் ஆகுங்க. நல்லா வீட்டோடு வந்திருக்குது. நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 90 லட்சம் சொல்லி போட்டிருப்போம். இப்போ கம்மியாக சொல்கிறாருங்க. அதனால் மறுக்க ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஏக்கரா 85 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நல்ல போரு, தண்ணி வசதியோட. மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு மரங்க இருக்குங்க. நல்லா கன்று புள்ள, இளங்கன்று புள்ள, வீடு, கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குதுங்க. 8 ஏக்கரா 30 சென்ட்டுங்க.
ஒரு வருஷம் 6 மாதம் ஆகும் பண்ணுவாங்க. நம்ம பண்ணி விடுங்க, விடுவாங்களா? ஹலோ, கார்லிங் மாப்பிள்ள. எது? பார்க்கலாமுங்க. ஆ ஆ பார்க்கலாமுங்க, பார்க்கலாங்க மாப்பிள்ள, பார்க்கலாம் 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 பார்க்கலாம்.
ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.